ஆதார் வைத்திருக்கிற ஒவ்வொருவரும் கவனமாக பாருங்கள். முந்தைய அறிவிப்பொட்டி வந்திருக்கக்கூடிய அடுத்த அப்டேட்டுங்க. தவறாமல் பார்த்துட்டு நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. ஆதார் செயலிழப்பை தவிர்த்துக்குங்க. கடந்த மாதம் உங்களுக்கு நம்ம ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் கடைசி டேட்டு. அதுக்குள்ளே உங்களது proof of I D, proof of அட்ரஸை இப்போதைய என்ன கரண்ட்டில் வச்சுருக்கிறீங்களோ அதை கொடுத்து அப்டேட் பண்ணிக்கங்க. கடந்த பத்து வருடங்களாக ஆதாரில் எந்த ஒரு அப்டேட் செய்யாதவர்களும், உள்ளே லாகின் பண்ணி பார்த்தா உங்களுக்கான லாஸ்ட் டேட் காண்பிப்பவர்களும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் யூஐடிஏஐ வெப்சைட்டில் லாகின் பண்ணி. இப்போ அது தொடர்பாக இப்போ டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் வந்து நீட்டிச்சிருக்காங்க. காரணம் இந்த தேர்தல் என்று நினைக்கிறேன். ஸோ இந்த தகவலை எல்லோருத்தோடும் பகிர்ந்துக்கிட்டு ஆதார் வைத்துள்ள எல்லோரும் my Aadhaar dot U I D A I dot இன்னுங்கிற வெப்சைட்டில் உள்ள லாகின் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேட் குறிப்பிட்டிருந்தால் தவறாமல் நீங்களும் உங்களது proof of I D, proof of address கொடுத்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களது ஆதார் செயலிழப்பை தவிர்த்துக்குங்க. முன்கூட்டியே அதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுத்து, திரும்பவும் சொல்கிறேன், தவறாமல் நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. இன்னும் நிறைய பேர் ஆயிரம் ரூபா பணம் வாங்குறவங்களுக்கெல்லாம் போதிய அறிவு இல்லாமல் இருக்கும். அதாவது அவங்களுக்கான புரிதல் இல்லாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி அவங்களையும் ஒரு பொது சேவை மையத்துக்கு அணுகியாவது இதை வந்து அப்டேட் பண்ண வச்சுக்கிட்டு அவங்களுடைய ஆதார் செயலிழப்புலேருந்தும் அவங்கள தற்காத்துக்க சொல்லுங்கள். நான் உங்கள் குரு. நன்றி, வணக்கம்.